அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் தமயந்தி ஆர்கானிக்ஸ், நான் கொய்யா இருக்கும். இப்போ வந்து பதிவில் வந்து உளுந்து விவசாயம் பா பார்க்குறேங்க. இது வம்பன் எட்டு, வம்பன் பத்து, வம்பன் அஞ்சு, எல்பிஜி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு, நிர்மல் போன்ற அனைத்து வகையான உளுந்துக்குமே இதே கான்செப்ட் தாங்க. இயற்கை விவசாயத்தில் ஒவ்வொரு ஸ்டேஜாக நம்ம வந்து பஞ்சகவ்யம், மீன் அமிலம், பூச்சி விரட்டி, ஈயம் கரைசல், தேமோர் இந்த மாதிரி ஒவ்வொரு ஃபெர்டிலைசரை நம்ம வந்து மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கலாங்க. இது வாரம் வாரம் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம், அல்லது பத்து நாள் ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். முடியாத பட்சம் பாஞ்சு நாள் ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணிக்கலாங்க. மற்றபடி களை கொத்துறது போன்ற பராமரிப்பு நம்ம சரியாக செஞ்சுட்டு வரணுங்க. சரி, களை கொத்துக்கு முன்னாடி செடி வந்து லேசாக மஞ்சள் பழுத்த மாதிரி இருக்கிறதால ஏதாவது ஒரு ஃபெர்டிலைசர் மேலே ஒன்று கொடுக்கலாம்னு நம்ம வந்து மீன் அமிலம் கொடுக்குறோங்க. மீன் அமிலத்த அளவுகள் பார்த்திங்கன்னா பத்து லிட்டர் தண்ணிக்கு நூறு மில்லிலேருந்து நூற்றி ஐம்பது வரைக்கும் கொடுக்கலாங்க. பயிர் கொஞ்சம் ஓங்கி நல்லா வளர்ந்துருந்தால் நூற்றி ஐம்பது கொடுங்க. பயிர் ரொம்ப கம்மியாக இருந்ததுன்னா ஒரு நூறு மில்லி கொடுங்க. இதாங்க அளவுங்க. இப்போ நம்ம ஸ்ப்ரேயர் பார்த்திங்கன்னா நம்ம வந்து பேட்டரி ஸ்ப்ரேயரை வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருக்குங்க. அதில் வந்து ஆல்ரெடி ஒரு ஃபில்ட்ரு இருக்கும். அது மேலே நம்ம ஒரு புனல் வச்சு அது மேலே ஒரு ஃபில்ட்ரு வைக்கிறோங்க. மீன் அமிலத்தை வந்து சின்ன சின்ன கசடு கூட போயிட்டு உள்ளே இருக்க மைனூட்டாக இருக்கிற ஃபில்டரில் அடைக்கக்கூடாதுங்க. அடைச்சிங்கன்னா நம்ம வந்து தண்ணி வந்து ஃபோர்ஸாக வெளில வராதுங்க. நம்ம தனியாகவே வடிகட்டி ஊற்றலாம். முடியாதவங்க இந்த மாதிரி ரெண்டு மூணு புனல் மாதிரி வச்சு அந்த வடிகட்டில் வச்சு வடிகட்டிங்கன்னா ஈஸியாக உள்ளே வந்துருங்க. டேங்கில் முதல்ல தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு அப்புறம் வந்து மீன் அமிலம் ஊற்றி நம்ம வந்து வடிக்க போகிறோங்க. செடி ஃபுல்லாக தழும்பு நனைகிற மாதிரி ஸ்ப்ரே பண்ணலுங்க. இந்த மீன் அமிலமே வந்து மிகச்சிறந்த ஒரு சத்து பொருளாகவும் ப்ளஸ் வந்து பூச்சி வேட்டையாகவும் செயல்படுங்க. நம்ம தரமான மீன் அமிலம் தயார் பண்ணி எல்லோரும் கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுறவங்க வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாங்க. நம்மளோட மீன் அமிலம் பார்த்திங்கன்னா அடித்த ஒரு மூணு நாளில் வந்து நல்ல ரிசல்ட் கண்டிப்பாக கொடுக்குங்க. செடிகள் நல்லா பசுமையாகவும் நல்ல ஒரு வளர்ச்சி கண்டிப்பாக வந்து அடித்த மூணு நாள் நாலா நாளே இந்த ரிசல்ட் நீங்கள் பார்க்கலாங்க. செடி ஃபுல்லாக தழும்பாக நனைய மாதிரிங்க. அதாவது காஞ்சி போன தரையிலோட நம்ம அடிக்கும்போது அந்த தரையை லைட்டாக ஈரம் போடுற மாதிரி இருக்கு பாருங்க. அந்த அளவுக்கு நல்லா கீழே பேட்டரி ஸ்ப்ரே நல்லா கீழே அழுத்தி வச்சு அடிக்கணுங்க. பேட்டரி ஸ்ப்ரே இல்லாதவங்க மற்ற ஸ்ப்ரேலையும் அடிக்கிறாங்க. அதாவது மருந்து கொஞ்சம் அதிகமாக திறந்து விட்டு மெதுவாக அடிங்க, வேகமாக போகக்கூடாதுங்க. செடி ஃபுல்லாக நனையிற மாதிரி அடிக்கணும். எந்த ஒரு ஃபெர்டிலைசர் இயற்கையில் அடித்தாலும் செடி ஃபுல்லாக நனையணுங்க. நனையிற மாதிரி அடித்தா மட்டும்தான் நல்ல ரிசல்ட் வருங்க. நம்ம வந்து வேகமாக போகணும். அதாவது ஒரு ஏக்கருக்கு வந்து பன்னெண்டு டேங்கு பதிமூணு டேங்க் கூட அடிக்கலாங்க. எட்டு டேங்கில் அடிக்கணும், ஏழு டேங்கில் அடிக்கணும். ரொம்ப கம்மியாக அடித்து ரொம்ப வேகமாக போகாதீங்க, ரிசல்ட் ரொம்ப கம்மியாக இருக்குங்க. எந்த அளவுக்கு செடி நல்லா நனையுதோ அந்த அளவுக்கு நல்ல ரிசல்ட் நம்ம எதிர்பார்க்கலாங்க. இப்போ பாருங்க, நம்ம வந்து நல்லா கொழுராக நனையிற மாதிரி நம்ம மெதுவாக அடிக்கிறோங்க. இப்போ நம்ம வந்து வம்பன் எட்டோ வம்பன் பத்தோ நம்ம பயிர் பண்ணும்போது ஒவ்வொரு கான்செப்ட்டுக்கும் இதே அளவு தாங்க. மீன் அமிலத்தை வந்து மீன் அமிலம், பூச்சி வெரைட்டி, ஈயம் கரைசல், பஞ்சகாவினா நம்ம வந்து ஒவ்வொரு அப்டேட்டாக வந்து நம்மளோட செடிக்கு வந்து கொடுத்துட்டே இருக்குன்னு நம்ம பார்க்கலாங்க. இயற்கை விவசாயத்தில் வந்து ஏ டு இசட்டுங்க. உளுந்து விவசாயத்தில் உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் எனக்கு நீங்கள் கால் பண்ணலாங்க. இயற்கை விவசாயம் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் கால் பண்ணுங்கள். எல்லா விதமான ஃபெர்டிலைசர் நம்மகிட்ட இருக்குது, வாங்கி பயன்படுத்திக்கலாம். அல்லது ஃபெர்டிலைசர் செய்முறை வேணும்னு சொல்லித்தரங்க, நீங்களே பயன்படுத்தி நீங்களே பார்க்கலாங்க.
இயற்கை விவசாயத்தில் மட்டும்தாங்க நஞ்சில்லா உணவு கொடுக்க முடியுங்க. அனைவரும் இயற்கை விவசாயம் செஞ்சு நல்ல உணவு உற்பத்தி பண்ணணுங்க. இந்த உளுந்து பதிவு பார்த்தா வருடம் வருடம் நம்ம பதிவு பண்ணிகிட்டே இருப்போங்க. நம்ம வந்து உளுந்து, எள், காய்கறி பயிரெலாம் நிறையா பதிவு பண்ணிகிட்ருக்குங்க. இனி வரும் பதிவு பார்த்திங்கன்னா நம்ம மஞ்சள் பண்ணிகிட்ருக்கோம், அதுக்கு வந்து மீன் அமிலம் தெளிக்கிறோம், கத்திரிக்காய் பண்ணுறோம். நிறைய விதமான ஊடு பயிரம் பயன்படுத்திக்கலாம். மாடி தோட்டம் எல்லாத்துக்குமே வந்து இந்த பெட்டி ரைஸ் நம்ம பயன்படுத்தி பார்க்கலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா மீன் அமிலம் வந்து மிகச்சிறந்த ஒரு உரன்றதால் இப்போ இயற்கை யூரியான்னு சொல்லுவாங்க இதை. இப்போ உரம் போடுறவங்க வந்து உரம் போட்டே பழக்கப்பட்டவங்க இந்த மீன் அமிலத்தை மாதத்துக்கு ரெண்டு டைம் வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணலாங்க. அல்லது முடியும் முடியிறோம் நினை நினைக்கிறவங்க வாரம் வாரம் உடனே நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாங்க. பஞ்சகாவியம் ஒரு வாரம் ஸ்ப்ரே பண்ணுங்கள், ஒரு வாரம் மீன் அமிலம் ஒரு வாரம் ஸ்ப்ரே பண்ணுங்கள். மாற்றி மாற்றி ஸ்ப்ரே பண்ணும்போது நல்ல ரிசல்ட்டு கண்டிப்பாக கிடைக்குங்க. அனைவரும் இயற்கை விவசாயம் செய்வோம், கண்டிப்பாக நல்லாயிருப்போம். வாழ்க வளமுடன்.
அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் தமயந்தி ஆர்கானிக்ஸ், நான் கொய்யா ஆறுமுகம். இப்போ அந்த பதிவில் வந்து இயற்கை விவசாய தேவையான இயற்கை இடுபொருட்கள்லாம் பார்க்குறேங்க. இது அனைத்து இடுபொருள் நம்மளோட சொந்த தயாரிப்புங்க. பொருள் வந்து மிக தரமாகவும் நியாயமான விலையில் தமிழகம் முழுவதும் கொடுக்கப்படுகிறது. தேவைப்படுற நபர்கள் நம்மகிட்ட அந்த மெட்டீரியலை பெற்று பயன்படுத்திக் கொள்ளலாங்க. இயற்கை விவசாய தேவையான ஏதேனும் சிறிய ஆலோசனை இருந்தாலும் நம்மக்கிட்ட கேட்டால் போதுங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு முழுமையாக சொல்லிக் கொடுக்க நான் தயாராக இருக்குங்க. அனைவரும் இயற்கை விவசாயம் செய்வோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.